மக்களே, welcome to Telly Talks. நேற்றுக்கு ஐஃபை ஆடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி மட்டும் இருக்க மாதிரி வந்துச்சு இல்லையா? ஸோ அப்போவே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, நாளைக்கு மார்னிங் வீக்காவுடைய டீசர் வரும் அப்படின்னு சொல்லி. அண்ட் அவங்க இன்னைக்கு ஏர்லி மார்னிங்கே வந்து ஒரு குட்டி ஸ்னாப் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே ஹவுஸ்லேருந்து தான் நம்ம விஜயுமே வெளியில் வராரு. ஸோ ஆல்ரெடி அவங்க வந்து மேரேஜ் ஆகி ஒரே வீட்டில் இருக்க மாதிரி தான் அந்த ஆட் இருக்கும் போல். நான் கூட விஜய் வீடு பொண்ணு ரெடி வீடு ரெடியான்னு கேட்கும்போது இனிமே தான் இவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த குட்டி ஸ்னாப் பார்த்த பிறகு தான் வந்து எனக்குமே வந்து கிளிக் ஆச்சு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அவர் உள்ளேருந்து வரா மாதிரியும் அவங்கள வச்சு அடுத்தடுத்து மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. இப்பயுமே இதை போடும்போது மொத்தத்தில் 4 டீசர் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அடுத்த டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ விகா ஃபேன்ஸ் கெட் ரெடி. இன்னைக்கு வந்து கண்டிப்பாக செகண்ட் டீசரில் நம்ம விகா ரெண்டு பேருமே இருப்பாங்க. Because அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆட் ஆல்ரெடி வந்துட்டு அவன் என்ன போஸ்ட் போட்டாலும் விகா ரிலேட்டடாக அது வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து இந்த ஒரு வீடியோ இன்னைக்கு வந்துச்சுன்னா அதையுமே நம்ம ட்ரெண்ட் பண்ணுவோம் வீக்கெண்டில். ஃபர்ஸ்ட் ரெண்டு வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த ரெண்டு வந்து வெளியில் அவுட்டோரில் நிறைய பார்த்தோம் இல்லையா? ஸோ அது மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.